அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் இதயதெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்க நோக்கூட அவர் பாடுபட்டிருக்கார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்பு அம்மர ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதை தான் தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் அதற்காகத்தான் நாங்களும் போராடிக் கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தார் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நிலைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய குழு வடிவம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இயக்கம் தொண்டர்நிலை இயக்கம் இந்த இயக்கத்தை யாராலும் தொண்டர்களை வெளியேற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய முடிவுகள் அவர் என்றைக்குமே மனச்சாட்சியுடன் பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார் அவருடைய கருத்துக்களுடைய முழு வலிவுமே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களை பிரிந்து கிடக்கின்ற சக்தியில் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் ஒன்றிணைந்தால்தான் விட்டு வர முடியும் என்ற சூழல் இருக்கிற காரணத்தினால் அவர் தனது குரலின் மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம்